புவி வாழ்த்த வாழ்க. ஒரு கீரை தூது போய் சிவபெருமான வரவழைச்சிருக்கு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? உண்மைதாங்க. இந்த கீரை விடு தூதை யாரு யார்கிட்ட எதுக்காக கொண்டு போனாங்க அப்படின்றத தான் இன்னைக்கு இந்த நாயன்மார்கள் பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சோழ நாட்டுல திரு அம்பர் அப்படின்ற ஒரு ஊர்ல அந்தணர் குலத்தில் பிறந்தவர் தான் சோமயாஜி மாற நாயனார். தினமும் சிவநாமம் சொல்லி சிவனடியார்களுக்கு தொண்டு செய்யறதோட மட்டும் இல்லாம தன்னோட நித்திய கடமையா சோமயாகம் பண்ணிட்டு இருந்தாரு. அதனாலதான் இவர் சோமயாஜி மாறர் அப்படின்னு அழைக்கப்பட்டார். இந்த பெயர் பின்னாளில அப்படியே மருவி சோமாசி மாற நாயனார் அப்படின்னு ஆயிடுச்சு. யாகங்கள்ல பல வகை உண்டு. எல்லாத்துக்குமே தனித்தனி பலன்தான். உலக நன்மைக்காக செய்யும் ஒரு ஒப்பற்ற யாகம்தான் சோமயாகம். இந்த யாகத்தை வேதத்துல கொடுத்திருக்கக்கூடிய முறைப்படி ரொம்ப கடுமையான கட்டுப்பாடுகளோட தான் செய்யணும். இந்த யாகம் செய்யறதன் மூலமா சுற்றுச்சூழல்ல இருக்கக்கூடிய மாசு, துர் தேவதைகளால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் இது எல்லாமே அழிக்கப்பட்டு ஒரு நல்ல சக்தியை நம்ம சுத்தி இந்த பிரபஞ்சத்துல உண்டு பண்ணும். தன்னலம் கருதாம இந்த தொண்டை தினமும் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய இவர்கிட்ட ஒரு தனி சிறப்பான குணமும் இருந்துச்சு. யாரா இருந்தாலுமே அவங்க கிட்ட உயர்வு தாழ்வு பார்க்காம சிவநாமம் சொல்லக்கூடிய சிவபக்தரா இருந்தாலே போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். அவங்கள அந்த ஈசனாவே நினைச்சு வணங்கக்கூடியவர். சோமாசிமாறருக்கு ஒரு நாள் ஒரு ஆசை வந்தது. யாகத்துல கொடுக்கக்கூடிய திரவியங்கள் எல்லாமே அக்னி பகவானால அந்தந்த தேவதைகள் கிட்ட சேர்க்கப்படுகிறது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அக்னி பகவான் தான் தேவலோக கொரியர் சர்வீஸ் பண்றவர். அவர்கிட்ட கொடுத்தா அது அந்த சிவபெருமான் கிட்டேயே போய் சேர்ந்துரும். யாகம் முடிஞ்சு பூர்ணாகதி பண்ணும்போது கொடுக்கக்கூடிய அந்த அவிர் பாகத்தை அந்த சிவபெருமானே நேரா வந்து வாங்கிக்கணும் அப்படின்றது தான் சோமாசி மாறரோட ஆசை. எப்பேற்பட்ட ஆசை இது! இந்த ஆசை அவரோட மனசுல அப்படியே வேறு ஊன்றி வளர்ந்துருக்கு. அதே சமயம் நான் ஆசைப்பட்டா மட்டும் போதுமா, சிவபெருமான வர சொல்லி கூப்பிடுறதுக்கு ஒரு தகுதி வேண்டாமா அப்படின்னு யோசிச்சு என்கிட்ட இருக்கக்கூடிய இந்த பக்தி அதுக்கு எப்படி போதும்னு நினைச்சு ரொம்ப கவலைப்படுறாரு. இந்த ஆசையை நிறைவேற்ற என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போதான் அவருக்கு சுந்தரமூர்த்தி நாயனாரோட நினைவு வருது. ஏற்கனவே சுந்தரரோட அற்புதங்கள் பற்றி கேள்விப்பட்டு வியந்து அவரை ஒரு மானசீக குருவாவே இவர் நினைச்சிட்டு இருந்தாரு. அவர் தம்பிரான் தோழனாயிற்றே, அவர்கிட்ட இந்த சிபாரிசுக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. எப்போதுமே சிஷ்யன் பகவான் கிட்ட போகணும்னா குருநாதர் கிட்ட பூரணமான பக்தி விசுவாசம் இருந்தாலே போதும். அவர் பகவான சிஷ்யன் இருக்கும் இடத்திற்கே வர வச்சிடுவாரு. சிஷ்யனுக்காக குரு கட்டளையிட்டா பகவான் என்ன வேணாலும் பண்ணுவாரு. நம்மளோட பக்தி பலத்தினால மட்டும் பகவானை பிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா அது அவ்வளவு சுலபம் இல்ல. ஆனா குருநாதரால அது முடியும். அவர் அப்பேற்பட்ட தபோதனம் உள்ளவர். அந்த குருவோட நமக்கு சத்திய சங்கல்பம் ஏற்பட்டா ஈஸ்வர கிருபை சர்வ சாதாரணமாக வந்துரும்.
அப்பேற்பட்ட நம்ம குரு கிட்ட தானே அவரோட பாதம் பணிந்து சிவ தரிசனம் கேட்க முடியும் அப்படின்னு நினைச்சு திருவாரூர் கிளம்புறாரு. எப்பவுமே பெரியவங்களை, மகான்களை, குருவை பார்க்க போகும்போது வெறும் கையோட போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது நாம எடுத்துட்டு தான் போகணும். தினமும் யாகத்திற்கு பிரயத்தனப்பட்டும் அவருக்கு வரக்கூடிய தானங்களை அடியவர்களுக்கு கொடுத்தும் வாழ்ந்து வரக்கூடிய சோமாசி மாறர் அவரோட ஏழ்மை நிலையை கூட பாக்கியம்னு நினைக்கக்கூடியவர் தான். குருநாதருக்கு என்ன எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்போ அவர் வீட்டுக்கு பின்னாடி விளையக்கூடிய தூதுவளை கீரை தான் அவருக்கு நினைவுக்கு வருது. உடம்புக்கு சத்தான அந்த கீரைய உடனே பறிச்சுட்டு அதை சுத்தம் பண்ணி கையில எடுத்துக்கிறாரு. மகான்களோட வயிற்றுக்கு ஒரு பிடி அன்னமோ அவர் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆகாரத்திற்கு ஏதாவது ஒன்றையோ நம்மளால கொடுக்க முடிஞ்சாலே அதை விட பாக்கியம் வேற எதுவுமே கிடையாது. ஆயிரம் கோவில்கள் முறைப்படி கட்டினால் கிடைக்கக்கூடிய புண்ணியம் கூட அதற்கு ஈடு இணை இல்லை அப்படின்றதுதான் உண்மை. இவரோட நித்திய அனுஷ்டானங்களை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கீரையை பறிச்சு சுத்தம் செய்து இவர் இருக்கிற இடத்துல இருந்து திருவாரூருக்கு நடந்தே போய் சுந்தரமூர்த்தி நாயனாரை பார்க்க போறாரு. சுந்தரர் தம்பிரான் தோழனாயிற்றே, அவரை சுத்தி எப்போதுமே அடியார்கள் கூட்டம் இருந்துட்டே இருக்கும். அவரை பாக்குறதே கஷ்டம்தான். இவரால பக்கத்துல கூட போக முடியல. ஆனாலும் பரவாயில்லன்னு தூரமாகவே நின்னு சுந்தரரை தரிசனம் பண்ணிட்டு அவர் கொண்டு வந்திருக்கிற அந்த கீரைய சமையல் கூடாரத்துல கொடுத்து சுவாமியோட சாப்பாட்டுல சேர்த்துக்கங்க அப்படின்னு சொல்றாரு. சுந்தரர் மனைவி பரவை நாச்சியார் அதற்கு அனுமதி கொடுத்ததுமே அந்த கீரையை சமைக்கிறாங்க. தினமும் ஆயிரம் ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடுற சுந்தரரோட வீட்டுல எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு அந்த கீரை போதாது. அதனால சுந்தரருக்கு மட்டுமே அது சமையல் பண்ணி பரிமாறுறாங்க. தினமும் சோமாசி மாறர் குருநாதரை பார்க்க இங்க வந்துருவாரு. தூரமா நின்னு பாப்பாரு. கீரையை கொடுத்துட்டு போயிருவாரு. அவரால சுந்தரர் பக்கத்துல கூட போக முடியாட்டியும் கூட குருநாதரை தூரத்துல இருந்து பாக்குறத சந்தோஷமா நினைக்கிறாரு. ஒரு நாள் நல்ல மழை, வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. தொடர் மழையின் காரணமா இவரால திருவாரூருக்கு போக முடியல. சுந்தரரை பார்க்கவும் முடியல, கீரைய கொடுக்கவும் முடியல. அதனால ஈசனார்கிட்ட சொல்லி ரொம்ப அழறாரு. அறுசுவை உணவு கொடுத்தாலும் இறை சிந்தனையில் இருக்கக்கூடிய மகான்களோட கவனம் உணவின் ருசியில் இருக்காது. ஆனா காரணம் இல்லாம எந்த காரியமும் நடக்காது தானே. சுந்தரருக்கு தன்னோட உணவுல ஏதோ ஒண்ணு குறையுதேன்னு யோசிச்சு பறவையார்கிட்ட கேக்குறாரு. தினமும் நீ சமைச்சு கொடுத்த கீரை இரண்டு மூணு நாட்களாக நான் சாப்பிடவில்லையே, என்ன காரணம் அப்படின்னு கேட்டதும் மனைவி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்றாங்க. உடனே சுந்தரர், இதையே நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லல அப்படின்னு சொல்லி, வயசான ஒருத்தர் தினமும் இவ்வளவு தூரம் வந்து இந்த விஷயத்த பண்றாரு அப்படின்னா அவருக்கு என்கிட்ட ஏதோ சொல்லணும் அப்படின்னு தான் வந்திருக்காரு. அதனால அவர் வரும்போது என்கிட்ட அழைச்சிட்டு வா அப்படின்னு மனைவிக்கு உத்தரவு கொடுக்கிறாரு.
மழை நின்னு வெள்ளம் வடிஞ்சதுமே சோமாசி மாறர் சுந்தரரை பார்க்க வராரு. அவரை பார்க்கறதுக்கு சுந்தரர் காத்துட்டு இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சதும் அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. சுந்தரரை பக்கத்துல பார்த்ததும் அவரோட பாதத்துல விழுந்து வணங்கி பணிந்து நிக்கிறாரு. என்ன வேண்டும் கூறுங்கள் அப்படின்னு சுந்தரர் கேட்டதுமே, நான் சோமயாகம் பண்ணிட்டு இருக்கேன், பூரணாகதி பண்ணும்போது ஈசனார் வந்து அதை வாங்கிக்கணும் அப்படின்றது எனக்கு ரொம்ப பெரிய ஆசை, அதை தாங்கள் தான் அவர்கிட்ட கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. சுந்தரருக்கோ பெரும் வியப்பு. அவிர்பாகத்தை வாங்குவதற்காக இறைவனே நேரில் வர வேண்டும் அப்படின்னு கேட்கிறதே பெரிய விஷயமாச்சே, இதில் நான் எப்படி உறுதி கொடுக்க முடியும்? உங்கள் விருப்பத்தை ஈசனார்கிட்ட நான் கண்டிப்பா சொல்றேன், ஆனா தீர்மானம் அவர் முடிவுல தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இது போதாதா சோமாசி மாறருக்கு? அவரோட மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. காரணம், குருநாதர் மேல இருந்த நம்பிக்கையோட வெளிப்பாடுதான் அது. சுந்தரர் ஈசன் கிட்ட இது பத்தி சொல்றாரு. நீ ஒண்ணு கேட்டு நான் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? உனக்கு கைங்கரியம் செய்த ஒருவருக்கு நான் எதுவும் பண்றதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். அந்த யாகத்துக்கு நான் கண்டிப்பா போறேன். ஆனா என்ன அடையாளம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவரோட பொறுப்பு தான் அப்படின்னு ஈசனார் சொல்றாரு. மறுநாள் இதை சுந்தரர் சொன்னதுமே சோமாசி மாறருக்கு தலைகால் புரியல. ஏற்பாடுகள் எல்லாமே படு விமர்சையா பண்றாரு. ஈசன் வரப்போறாரு அப்படின்னு தெரிஞ்சதுமே வேத வித்துக்கள் முதல் ஊர்ல இருக்கிற அனைவருமே அந்த யாகத்துல வந்து கலந்துக்கிறாங்க. ரொம்ப பரபரப்பா வேலைகள் நடக்குது. சிவபெருமான் எப்போ எப்படி வருவாருன்னு யாருக்குமே தெரியாது. யாகம் ஆரம்பிச்சாச்சு. வேத மந்திரங்கள் ஒழிச்சு பூர்ணாகதி நேரம் வந்ததுமே சுவாமி வரக்கூடிய அறிகுறியே இல்லையே அப்படின்னு சோமாசி மாறர் ரொம்ப கவலைப்படுறாரு. திடீர்னு வேத மந்திரங்கள் சொல்லவே முடியாத அளவுக்கு எல்லாரோட வயிறுமே அப்படியே புரட்டி எடுக்குது. எல்லாருக்குமே வாந்தி வர்ற அளவுக்கு அப்படி ஒரு முட நாத்தம் அடிக்குது. சுவாசிக்கவே முடியாத அளவுக்கு அவ்வளவு ஒரு துர்நாற்றம். எல்லாருமே மூக்க பொத்திக்கிட்டு இது எங்க இருந்து வருது அப்படின்னு பார்த்தா ஒரு சேரி பட்டாளமே அந்த யாகத்தை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. ஒரு பஞ்சமன், அவரோட மனைவி, அவளோட தலையில ஒரு பெரிய கல்லு பானை, அதுல இருந்துதான் அந்த நாற்றமே வருது. மிருகத்தோட தோலை அவரோட தோல்ல போட்டிருக்காரு. அவரை சுத்தி ஒரு கூட்டம் தமக்கடிச்சிட்டு வருது. முன்னாடி ரெண்டு சின்ன குழந்தைங்க வர்றாங்க. அந்த பஞ்சமன் நாலு நாய்களை சேர்ந்த மாதிரி பிடிச்சிட்டு வர்றாரு. எல்லாருமே கத்துறாங்க, அவங்கள அடிச்சு விரட்டுங்க, அவங்க யாருமே இங்க வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள அடிச்சு விரட்ட சொல்றாங்க. ஆனா அதை பார்த்த சோமாசி மாறருக்கு மட்டும் பெரும் சந்தோஷம். அவரோட உண்மையான பக்தி காரணமாகவும் அவர் குரு சுந்தரமூர்த்தி நாயனாரோட அருளின் காரணமாகவும் யாரு வந்திருக்காங்க அப்படின்னு அவருக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு.
எம்பெருமான் ஈசன் வந்துட்டாரு, ஈசன் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஆனந்த கண்ணீர் விட்டு சந்தோஷத்துல குதிக்கிறாரு. எல்லாருக்குமே ஒரே கோவம், இவரா ஈசன், இப்படியா இருப்பாரு, இவருக்கு நல்ல பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேரு அந்த துர்நாற்றம் தாங்க முடியாம இனிமேல் மந்திரம்லாம் எங்களால சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஒரு சிலர் மட்டும் இவர் மேல கொண்ட நம்பிக்கையினால அங்கேயே இருந்தாங்க. சோமாசி மாறர் அப்படியே ஆனந்த கண்ணீர்ல தெளிச்சு சிவபெருமான் நேர்ல வந்தா என்ன மரியாதை கொடுத்து பாதம் பணிவாரோ அப்படியே அந்த பஞ்சமன் கால்ல விழுந்து வணங்குறாரு. அவர் நமஸ்காரம் பண்ணிட்டு எழுந்து பார்த்தா எம்பெருமான் பரமேஸ்வரன் பிரத்யட்சணமா காட்சி கொடுக்கிறாரு. அவர் பக்கத்துல வந்தது சாட்சாத் அந்த உமையம்மையே தான். முன்னால வந்த ரெண்டு சிறுவர்களுமே விநாயகரும் முருகப்பெருமானும், பின்னால வந்த கூட்டம் சிவகணங்கள். அவர் கையில பிடிச்சிருந்த அந்த நாலு நாய்களும் சதுர்வேத மூர்த்திகள். அப்படியே பரவசமாகி கண்ணீர் சிந்தி மகிழ்வோடு அந்த பூர்ணாகதியை அர்ப்பணிக்கிறாரு. பரமேஸ்வரன் அதை அப்படியே பெற்றுக்கொள்கிறார். அதோட மட்டும் இல்லாம அவரோட பக்திக்கும் குரு நம்பிக்கைக்கும் உயர்வு தாழ்வு பார்க்காத அவரோட குணத்துக்கும் கிடைக்கக்கூடிய பரிசா அவருக்கு முக்தி கொடுத்து தன்னோட அப்படியே கைலாயம் அழைச்சிட்டு போய் நாயன்மார்கள் வரிசையில இடம் பிடிக்க செய்யறாரு. இன்னைக்கும் வைகாசி மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்துல இவரோட குரு பூஜை கொண்டாடப்பட்டு சோமையாக நடத்தப்படுது. உண்மையான குரு பக்தியும் குரு நம்பிக்கையும் நமக்கு இருந்தா இறைவனே நம்மை தேடி வருவார் அப்படின்னு நமக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு பதிவு தான் இது. மற்றும் ஒரு பதிவில் நாம் சந்திக்கும் வரை ஆனந்தம் ஆத்மானந்தம் புவி வாழ்த்த வாழ்க.